வணக்கம் மக்களே. இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு வர்றப்ப கொஞ்சம் காய்கறிகளையும் விலை கம்மியாக வாங்கிட்டு வந்தாச்சு. பார்க்குறீங்களா? பாருங்கள், இங்கே பாருங்க, கோவக்காய். இந்த கோவக்காய் வந்து இருபது ரூபாய் அரை கிலோ. இந்த இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா? இஞ்சி வந்து முப்பது ரூபா. கிலோ வந்து நூறுரூபான்னு விற்றாங்க. முந்நூறு வாங்கினேன் நான், முப்பது ரூபா. இந்த கேரட் முப்பது ரூபா அரை கிலோ. வெண்டிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபா. இது பாருங்கள், நெல்லிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபா. அது கால் கிலோ பீன்ஸ் வந்து இருபது ரூபாப்பா. வெள்ளைப்பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. ஓகேவா? தேங்காய் பாருங்கள், குட்டியாக. இந்த ரெண்டு தேங்காவும் எடை போட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு. கிலோ வந்து எழுபது ரூபாய் என் தேங்காய். நாற்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கினேங்க. இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான் சுமக்க முடிஞ்சது. அதனால் அப்படியே வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு இந்த காய்கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நன்றி, வணக்கம்.